Hi friends, KRISHOBA ACADEMY உங்கள் கிருஷ்ணன்.
சாய்ஸ்லேருந்து உங்கள் முத்து கணேஷ். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ அப்டேட் எதுக்காகனா, குரூப் 2வும் குரூப் 2ஏவும் தனியாக ரெண்டாக பிரிக்கணும் அப்படிங்கிறது தான் ஆரம்பத்துலேருந்தே. இந்த ரிசல்ட்டுக்காகன்னு கிடையாது, ஆரம்பத்துலேருந்தே எல்லா ஸ்டூடெண்ட்ஸுடைய மிகப்பெரிய ஒரு இதாக விஷயமாகவே இருக்குது. ஏன்னா அந்த இதுக்கு வந்து மெயின்ஸுங்கிற போது நிறையா பேருடைய வாய்ப்புகள் வந்து நிறைய இடங்கள்ல வந்து லேக் ஆகுதுங்கிறக்காக அது ரெண்டும் பிரிக்கணும் அப்படிங்கிற விஷயத்துக்காகவும், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சார் அந்த
குரூப் 4ஓட வேக்கண்ட் ஆக்சுவலாக என்னென்னா, குரூப் 4 வந்து இந்த வருஷம் வரலைங்கிறது தெரிஞ்சு போச்சு, ஓகேங்களா?
இன்க்ரீஸ்
ஸோ போன வருஷம் கொடுத்த பிளானர் படி வந்து பார்த்தோன்னா இந்த தடவை நடக்கக்கூடிய குரூப் 4 நடக்கலை. இப்போ அடுத்த வருஷத்துக்கான பிளானர் வந்து ரிலீஸ் பண்ணும்போது இப்போ குரூப் 4 பாருங்கள், இந்த வருஷம் இல்லாமலே போச்சா? அப்போ போன வருஷம், அதாவது இந்த வருஷம் அப்புறம் அடுத்த வருஷம், இந்த ரெண்டுக்குமான வேக்கண்ட் வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுப்பாங்களாங்கிறது ஒரு கொஸ்டின் மார்க் தான். ஆனால் நம்ம வந்து கேட்டு தான் ஆகணும். ஏன்னா இந்த வருஷத்துக்கான குரூப் 4 நீங்கள் போட்டிருந்தீங்கன்னா இந்த வருஷம் ஒரு குரூப் 4க்கு ஒரு 10,000 கூட வச்சுக்கங்களேன். இப்போ அடுத்த வருஷம் குரூப் 4னா 10,000 10,000 20,000. அப்போ நீங்கள் வந்து நீங்கள் இந்த வருஷமே 20,000 கொடுக்கணுன்ட்டு நிறைய பேர் ஸ்டூடெண்ட்ஸ் எதிர்பார்த்தாங்க.
அது சம்மந்தமாக அது
இப்போ இந்த வருஷமும் நடக்கலை, இப்போ அடுத்த வருஷம் நடக்க போகுதுன்னா இப்போ கூட நீங்கள் வந்து வெறும் 10,000 தான் கொடுத்தீங்க அப்படின்னா அப்போ என்ன, நீங்கள் போட்டியாளர்கள் வந்து அதிகமாகிட்டே தான் ஆகுறாங்க. ஆனால் நீங்கள் போடுற வேக்கண்ட் வந்து ரொம்ப கம்மியாக போட்டால் இங்கே வந்து போட்டி, அதாவது ரொம்ப என்ன ஆகுது இந்த இடத்துல, ஒரு அதான் சொல்லலாம், ஒரு ரூமில் 50 பேர் இருக்கிற ஒரு இடத்துல நீங்கள் வந்து 1000 பேர் உட்காந்துருக்கிற மாதிரி ஆயிடாது. ஸோ கண்டிப்பாக அடுத்த வருஷம் தான் நீங்கள் கால்ஃபர் பண்ண போகிறீங்க அப்படிங்கும்போது நீங்கள் கண்டிப்பாக என்ன பண்ணணும், நம்ம குரூப் 4ஓட வேக்கண்ட் வந்து இன்க்ரீஸ் பண்ணணும்.
வேக்கண்ட்டை இன்க்ரீஸ் பண்ணோம். அது சம்மந்தமாக இன்னைக்கு வந்து வீடியோ பதிவு வந்து
டீட்டெயிலாக வந்து இன்றைக்கி 2 வீடியோ நம்ம கொடுப்போம். ஒன்று குரூப் 2 வந்து பார்த்தீங்கன்னா நான் இன்டர்வியூ, இன்டர்வியூ இந்த மாதிரி தனித்தனியாக பிரிச்சே கொடுங்க. ஏன் நீங்களும் சிரமப்பட்டுட்டு
கேட்போம், கேட்டால் தான் ஏதாவது நடக்கும்.
இல்லை கேட்டு தாங்க ஆகணும்.
எதையாவது கேட்போம், நமக்குன்னு
இல்லை இப்போ வந்து TNPSC வந்து இது எங்களுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது, இது பண்ண இல்லை இவ்வளோ சிரமம் இருக்குது, ஏன் அதை பண்ணணும்னு கேட்குறேன்.
சொன்னால் தானே தெரியும் அவங்களுக்கும். அப்போ நம்மளும் கேட்டு தான் ஆகணும். ஆமாம், அவங்களுக்கு சிரமம் இல்லை, நமக்கு சிரமம் இல்லை, அது ப்ராசஸ்ஸு.
60,000 பேப்பர் வந்து வேல்யூஷன் பண்ணணும், டைம் ஆகுதுன்னா அப்புறம் இவ்வளவும் உங்களுக்கு தெரியாமல் எப்படி ப்ராசஸில் இறங்க முடியுமா? நீங்கள் அதெல்லாம் தெரிஞ்சு தானே இறங்குறீங்க. அப்போ அதுக்கு முன்னாடியே நீங்கள் அதுக்கு தகுந்த நடவடிக்கைலாம் எடுத்து பண்ணணும். இப்போ நீங்கள் இந்த குரூப் 2வே வந்து கிட்டத்தட்ட 9 மாதம் ஒரு வருஷம் நீங்கள் வந்து பார்த்தோன்னா மெயின்ஸுக்கு நீங்கள் இவ்வளோ டிலே பண்ணுறீங்கன்னா அடுத்த குரூப் 2 எதை நம்பி நாங்கள் வர்றது? இதே மாதிரி தான் உங்களுக்கு அடுத்த வேக்கண்ட் வரும்போது அதே மாதிரி தான் உங்களுக்கு வந்து அந்த போராட்டம் இருந்துக்கிட்டே தான் இருக்கும்.
ஆமாம், அதனால் நீங்களும் ரிலாக்ஸாக இருங்க, நாங்களும் ரிலாக்ஸாக இருக்கோம்.
அதையே தனித்தனியாக பிரித்து கொடுத்துருங்க.
அதை தேர்வை வந்து ப்ரிலிம்ஸ்லேயே நல்ல டேலண்டானவங்களும் எடுக்க முடியும்.
இல்லை இதுக்கு முன்னாடி அப்படி தானே எடுத்துகிட்டு இருந்தீங்க, அப்படி தானே போயிட்டு இருந்துச்சு.
இதுக்கு முன்னாடி எவ்வளோ பேர் எடுத்தாங்க. குரூப் 2A தானே, குரூப் 2வை யாரும் கேட்கல, மெயின்ஸ் வேணான்னு சொல்லலை, குரூப் 1க்கு மெயின்ஸ் வேணான்லாம் சொல்லலை.
நீங்கள் அதாவது நான் இன்டர்வியூ தனியாக வைங்க.
முன்னாடி இருந்த சிஸ்டம் தான். அன்னைக்கு அதை பிரிக்கும் போதே யோசிச்சு தானே பிரிச்சிருப்பாங்க. அன்னைக்கு இருந்த அதிகாரிகள் வந்து இந்த குரூப் 2Aக்கு இது போதும்.
இல்லை இன்கேஸ் இப்படி பிரித்து சார் இப்போ வந்து ஒன்றா மெர்ச் பண்ணி நீங்கள் பர்ஃபெக்டாக கொண்டு போயிட்டு இருந்தீங்கன்னா யாரும் எதுவும் கேள்வி கேட்டிருக்க மாட்டாங்க.
ஆ
இப்போ வந்து குரூப் 4உம் விஏவும் மெர்ச் பண்ணாங்க, அதில் எந்த ஒரு இஷ்யூமே இல்லாமல் போனதுனால தான் யாரும் அதை பற்றி கொஸ்டினே கேட்கல.
ம்
ஆனால் இப்போ நீங்கள் வந்து ரெண்டு மெர்ச் பண்ணும்போது இவ்வளோ இடையூறுகள், ஒரு ரிசல்ட்டுக்கு இவ்வளோ டிலே ஆகுது, இவ்வளோ காரணங்கள் நீங்கள் வந்து இந்த மாதம் அடுத்த மாதம் தள்ளி போட்டு நீங்களும் இவ்வளோ தூரம் சமாளிச்சுட்டு இருக்குது, எதுக்கு அவ்வளோ தூரம்? அப்போ இந்த இடத்துல இந்த நீங்கள் சொன்ன இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபெயிலியர் மெத்தட் மாதிரி தானே இருக்குது, கான்செப்ட் ஃபெயிலியர் தானே.
ம் ஆமாம், கான்செப்ட் ஃபெயிலியர் தான்
அப்போ நீங்கள் அடுத்தது கொஞ்சம் நீங்கள் எப்பவும் போலவே நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கள், குரூப் 2 நான் இன்டர்வியூ தனியாகவும் இன்டர்வியூ தனியாகவும் வச்சுட்டு போயிடுங்க.
வச்சிருங்க. இல்லைன்னா இது திரும்ப தொடரும்.
அது
இது அப்படியே இந்த பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும்.
தொடரும். ஏன்னா இந்த ரிசல்ட்டு ஆமாம்
உங்களுக்கும் பிரச்சனை, ஸ்டூடெண்ட்ஸ் பிரச்சனை, மன உளைச்சலில் ஒவ்வொரு வருஷமும் 50,000 பேர் செத்து உருண்டுக்கிட்டே இருக்க வேண்டியது மன உளைச்சல்ல.
நீ ஸோ இது சம்மந்தமாக டீட்டெயிலாக நம்ம வந்து பேசலாம். அடுத்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா இது சம்மந்தமாகவும் வேக்கண்ட் இன்க்ரீஸ் பண்ணுறது சம்மந்தமாகவும் நம்ம டீட்டெயிலாக வீடியோ பதிவு கொடுப்போம். இன்றைக்கி மேக்ஸிமம் TNPSC related தான் வீடியோஸ் வந்து நிறையா வந்துகிட்டே இருக்கும். ஸோ ஃபாலோ பண்ணுங்கள், உங்கள் ஸ்டூடெண்ட்ஸுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ அவங்களும் வந்து இது சம்மந்தமாக வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கிட்டோம்.
பேசட்டும், கேட்கட்டும். ஸ்டூடெண்ட்டாக உரிமை இருக்குது உங்களுக்கு, கேட்கலாம்.
ஸோ எல்லாருமே வந்து இது சம்மந்தமாக நம்ம வந்து இன்றைக்கி நம்ம எல்லாருமே நாம் கண்டிப்பாக இந்த இன்னைக்கு வந்து என்னென்ன TNPSCயில் மாறுதல்கள் எல்லாம் என்னென்ன இருக்கோ அது சம்மந்தமாக இன்றைக்கி ஃபுல்லாகவே நம்ம வந்து பேசிடலாம். ஓகேங்களா? ஸோ தெரிஞ்சுக்கிட்டு நம்ம சைட்லேருந்து நம்ம என்ன குரல் கொடுக்கணுமோ நம்ம அது கொடுத்துடலாம். சரிங்களா? சரி, ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். சரி, நன்றி.
Thank you.